கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலின் தேவ வல்லமை ஊழியங்களின் சார்பாக இந்த காணொலி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்நாள் கூட நாம் ஒரு விசேஷித்த செய்தியை நாம் பார்க்கும்படியாக வேதத்தை நாம் பார்ப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் முதல் 34ஆம் வசனம் வரைக்குமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த 10 வசனங்களும் நம்முடைய அன்றாட வாழ்க்கை குறித்து நாம் கவலைப்படுகிற ஒவ்வொன்றையும் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் கருத்தாய் அவர் இதை கூறியிருக்கிறார். ஒரு மனிதன் எவ்வாறு தன்னுடைய வாழ்நாளுக்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறான் என்பதை இதில் நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதன் இதை குறித்து தன்னுடைய வாழ்நாளை கவலைப்படுகிறதினாலே அவன் தன்னுடைய வாழ்நாளிலே அநேக நல் விசேஷங்களை இழந்து விடுகிறான் என்பதை இதில் நாம் பார்க்க முடிகிறது. மாத்திரமல்ல, மனிதன் தன்னை குறித்து கவலைப்படுகிறதை காட்டிலும் பரமபிதா எவ்வாறு மனிதனை குறித்து கரிசனை உடையவராயிருக்கிறார் என்பதை இதில் அழகாக அவர் கூறியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த பகுதியின் மூலமாக தேவன் நம்மீது எவ்வளவு கரிசனை உடையவராயிருக்கிறார், எவ்வளவு அன்புடையவராயிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய அன்றாட நாள் வாழ்க்கையிலே நாம் உண்ணக்கூடிய உணவுகள், இருப்பிட வசதிகள், உடைகள் எல்லாவற்றையும் பரமபிதா எவ்வாறாக நமக்கு நியமித்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடியும். ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை, ஆகிலும் பரமபிதா அவைகளை பிழைப்பூட்டுகிறாரே. அப்ப மனிதராகிய நம்மை அவர் பிழைப்பூட்ட மாட்டாரா? நாம் எவ்வளவு விசேஷித்தமானவர்களாக இருக்கிறோம் என்பதை அதில் அழகாக அவர் கூறியிருக்கிறார். நம்முடைய உடையை குறித்து அவர் அழகாக கூறியிருக்கிறார். சாலமோனை காட்டிலும் அதிகமாய் அவர் காட்டு புஷ்பங்களுக்கு உடுத்திருக்கிறாரே. இன்றைக்கு காடுகள் எவ்வளவாய் தேவனுடைய அன்பை, கிரியையை நமக்கு போதிக்கிறது. அந்த காட்டு புஷ்பங்கள் எவ்வளவு அவருடைய ஞானத்தை அது நமக்கு கற்பிக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்மை தேவன் நேசிக்கிறபடியினாலே அவர் நம்மை உடுத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய அன்பு நம்மை ஆசீர்வதித்து உடுத்தி நடத்துகிறதாய் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இவைகள் எல்லாம் குறித்து நாம் கவலைப்படாமல் நாம் ஒன்றை குறித்து நாம் கவலைப்பட வேண்டும். அது என்னவென்று சொன்னால் அவருடைய ராஜ்யத்தை குறித்து. முதலாவது அவருடைய நீதியையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று அவர் நமக்கு கூறியிருக்கிறார். அவருடைய நீதி என்ன, அவருடைய ராஜ்யம் என்ன? வெறும் வார்த்தைகளால் அவைகளை நாம் கேட்டுவிட்டு செல்கிறவர்களாய் இருக்கிறோமா? அவருடைய ராஜ்யத்தில் சகலமும் சம்பூர்ணமாய் இருக்கிறது, சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறதாய் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாய் இருந்த காலத்திலே அவர் ஒவ்வொரு நாளும் பாடு அனுபவிக்கிறவர்களாக தாங்கள் உடுக்கிறது என்ன, உண்கிறது என்ன என்று அறியாமல் அங்கு இருக்கக்கூடிய அந்நிய மனிதரிடத்தில் எகிப்திலே அவர்கள் அடிமையாக இருந்தார்கள். அவர்கள் தங்கள் மிருக ஜீவன்களை எல்லாம் வைத்துக் கொண்டிருந்தாலும் அவர்கள் பாலையோ பாலில் மூலமாக செயல்படுகிறதான தின்பண்டங்களை உண்பதற்கு கூட அவர்களுக்கு அங்கே நேரமில்லை. இல்லை, அதை நன்றாக புசித்து சாப்பிடக்கூட அவர்கள் முடியாதவாறு வேலைகளும் பார சுமைகளும் அவர்கள் அழுத்தி இருந்ததே. அப்படிப்பட்ட ஜனங்களை ஆண்டவர் அழைத்து, நான் உங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுப்பேன். நீங்கள் பாடுபட்டு கஷ்டப்படுகிற அந்த நாட்களிலே உங்களை ஆளுகிற எகிப்தியர்கள் புசித்து குடித்துக் கொண்டிருந்தார்கள். நானும் உங்களை மீட்கும் நாளிலே நீங்கள் எவ்வாறு புசித்து குடித்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு விளங்க பண்ணுவேன் என்று சொல்லி அவர்களை மீட்கும் அந்த நாட்களிலே அவர்கள் பஸ்காவை புசித்து அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ண தேசத்துக்கு கடந்து சென்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யம் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நாம் கவலைப்பட்டிருக்கிறோமா? தேவனுடைய நீதியை தேடுங்கள். தேவனுடைய நீதியை நாம் தேடி இருக்கிறோமா? தேவனுடைய நீதி நமக்காக இங்கே கூறப்பட்டிருக்கிறதே.
34வது வசனத்திலே, ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். ஆம், ஆகையால் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள். நாளைய தினத்தை குறித்து கவலையற்றவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இன்றைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் நாளைய தினத்துக்காக கவலைப்படுகிறவர்களாக, நாளைய தினத்துக்காக ஓடுகிறவர்களாக அவர்கள் காணப்படுகிறபடினாலே இன்றைக்கு தேவன் தன்னுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், நன்மைகளை பார்க்க முடியாதவாறு அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்மை கர்த்தர் அதிசயமாய் நடத்தி கொண்டிருக்கிறாரான ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தோடு வாழ்கிறவர்களாய் நாம் இருக்கிறோமா? அப்படியானால் நம்மிடத்தில் காணப்படுகிற அந்த குறை என்ன? அன்றாடம் நாம் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிற வேலைகள், அன்றாடம் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிற கடமைகள் நிமித்தம் தேவன் நமக்கு செய்கிற நன்மைகளையும் அதிசயங்களையும் நாம் மறந்து விடுகிறோம். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, அன்றைக்கு யோசுவா தன்னுடைய ஜனங்களை பார்த்து கூறினார், இன்றைக்கு உங்களை பரிசுத்தமாய் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வேன் என்று ஆண்டவர் சொன்னதை அவர் கூறுகிறார். நாளைக்கு அற்புதங்களை காண்பீர்கள். ஆம், ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாகிற அந்த அனுபவம் நமக்கு காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தோடு கூட வாழ்கிற ஒரு அனுபவம் நமக்கு காணப்பட வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அந்த அனுபவமே பரிசுத்தமாய் வாழ்கிறது தான். பரிசுத்தமாய் நாம் வாழ முடியாவிட்டால் தேவனை பார்க்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே, கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இன்றைக்கு ஏதோ காணாத தேவனை ஆராதிப்பதை போல, அந்நிய ஜனங்களைப் போல அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்மோடு இருக்கிற தேவனை மறந்து விடுகிறோமே. இல்லை என்று சொன்னால் அவர் நடக்கிற வழியை நாம் விட்டுவிட்டு சுயமாய் செல்கிறபடியினால் எத்தனை இடர்பாடுகள், எத்தனை தீமைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்து விடுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை பரிசுத்தம் நிறைந்த வாழ்க்கை, அந்த பரிசுத்தோடு வாழ்கிற வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நன்மையை பெற்று அனுபவிக்கிற வாழ்க்கையாய் இருக்கிறது.
அது மாத்திரமல்ல, நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம், எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம்! நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக. நாளைய தினத்தில் என்னெல்லாம் இருக்கிறது யோசித்து பாருங்கள். முழு உலகத்திலும் எண்ணி பார்க்க முடியாத ஜீவராசிகள் இருக்கிறது, மலைகள் இருக்கிறது, ஜீவராசிகள் இருக்கிறது, கர்த்தருடைய சிருஷ்டிப்புகள் இருக்கிறது. காட்டு புஷ்பங்கள் என்ன, மலைகள் என்ன, அதில் வாழ்கிறதான அனைத்து உயிரினங்கள் என்ன, மரங்கள், செடிகள், கொடிகள் என்ன, இவைகளுக்கெல்லாம் நீர்கள் தேவைப்படுகிறது, ஆகாரம் தேவைப்படுகிறது. இது எல்லாம் கொடுப்பதற்கு அந்த நாள் தான் கவலைப்பட வேண்டுமா? எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம்! காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், இரவையும் பகலையும் உண்டாக்கினவர் நம் ஆண்டவர். அனைத்தையும் அதின் காலத்திலே நேர்த்தியாய் அவர் செய்திருக்கிறார். நாளை தினத்தில் அவர் நமக்குரியதை செய்து முடித்திருக்கிறார் என்றுதான நிச்சய உணர்வு நமக்கு இருக்கிறதா? அதை நாம் உணராமல் நாம் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அஞ்ஞானிகளைப் போல கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். வேதம் எதற்காக நாம் கவலைப்பட வேண்டும் என்று கூறுகிறது? எதற்காக நாம் கவலைப்பட வேண்டும் என்று கூறுகிறது? எபிரேயர் 2 நாம் வாசிக்க முடியும். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமா? இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அவர் கல்வாரி சிலுவையிலே நமக்காக செய்து முடித்திருக்கிறதான அந்த மகா பெரிய ரட்சிப்பு அழிவில் இருந்து ஜீவனுக்காக, உலகத்தினுடைய அழிவில் இருந்து பரலோக ராஜ்யத்துக்காக ஒரு மாபெரும் ரட்சிப்பை அவர் செய்து முடித்திருக்கிறாரே. அந்த ரட்சிப்பை குறித்தான கவலையற்றிருப்போமையானால் எவ்வளவு கேடு நிறைந்த வாழ்க்கை. இந்த ரட்சிப்பை ஒவ்வொரு நாம் காக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோமா? ஆண்டவருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. எச்சரிப்பின் சத்தங்கள் இன்றைக்கு ஊழியர்கள் மூலமாக தொனித்துக் கொண்டிருக்கிறது. நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்ற ரட்சிப்பை ஒரு நாளிலே வேத வாசிப்புகள், உபவாச ஜெபங்கள், தேவனை தேடுகிற வாஞ்சையினாலே உபவாச கூட்டங்கள் என்று சொல்லி கர்த்தருக்கு அர்ப்பணித்து வாழ்ந்த நாட்கள் இன்றைக்கு எங்கே இருக்கிறது? அதை குறித்தான என்ன நமக்கு இருக்கிறதா? நம்முடைய முன்னோர்கள் நமக்காக பெற்றுத்தந்த இந்த மாபெரும் ரட்சிப்பு அல்லவா அது?
அவர்கள் நமக்கு வைத்து போன ரட்சிப்பின் வழி அல்லவா அது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பின் நிமித்தமாக எத்தனை தியாகங்களை அவர்கள் செய்து நமக்காக அவர்கள் வழிகளை ஏற்படுத்தி விட்டிருக்கிறார்கள். அதை குறித்ததான மகாபெரிய இந்த ரட்சிப்பை குறித்ததான கவலையற்றிருக்கிறோமா? ஆம் பிரியமானவர்களே, நமக்காக ஆண்டவர் செய்து முடித்திருக்கிற இந்த மாபெரும் ரட்சிப்பை குறித்தான கவலைதான் நமக்கு அவசியமாயிருக்கிறது. அவர் வரும் நாளிலே நாம் அவருக்கேற்ற அந்த தூய்மையான அந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்க வேண்டுமே. அவரை தரிசிக்கிறதான அனுபவத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்ந்திருக்க வேண்டுமே. அதற்காக நம்மை ஆயத்தமாக்கிக் கொள்வோம். இந்த செய்தியை ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு கூறும்படியாக இன்றைக்கு கவலை கொண்டு பட்டுக் கொண்டிருக்கிற மனிதர்கள் போல என்னுடைய ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த செய்தியை நீ கூற வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் நடத்தினபடியினாலே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாளைய தினத்தை குறித்து கவலையை படாமல் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை நிமித்தம் ஒவ்வொரு நாளும் அந்த ரட்சிப்பையே எண்ணி எண்ணி நாம் வாழ்ந்திருப்போமாக. அந்த அவருடைய வருகைக்காக நாம் காத்திருப்போமாக. ஆம், அவருடைய ராஜ்யத்துக்கென்று ஆயத்தமாவோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.